வெள்ளிக்கொம்பன் விநாயகரது பேரருட் கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். நம் வாழ்க்கையிலே இன்றியமையாத ஒரு பொருள் என்று சொன்னால் அது நம் மனதை சொல்லலாம். தியானத்தின் அவசியம் என்ன? தியானம் எத்தனை வகைப்படும்? தியானம் என்று சொன்னாலே எந்த ஒரு செயலையும் கவனத்துடன் செய்யும் பொழுது அது தியானமாக மாறிவிடும். உதாரணமாக ஒரு காஃபியை போடுகிறோம் என்று சொன்னால் அந்த காஃபியிலே சரியான அளவிலே அதற்குரிய பால், சர்க்கரை, அதற்குரிய காஃபி பொடி எல்லாவற்றையும் கலக்கி எடுக்கும் பொழுது அதுவும் ஒரு விதத்திலே தியானம்தான். அதே போல இறை வழிபாட்டிலும் நாம் செலுத்தும் பொழுது குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்று சொல்லுவார்கள். அதுபோல ஒரு செயலை நாம் உற்று கவனிக்க துவங்கும் போது, கவனிப்பது என்பது பார்வையால் அல்ல, மனதால். பார்வையும் அதற்கு ஒரு கருவிதான். மனம், சொல், செயல் என்றெல்லாம் சொல்கிறோமே. ஒரு செயலில் நாம் எப்பொழுது நம் அட்டென்ஷனை செலுத்துகிறோமோ அந்த செயல் நம்மை நோக்கி வர துவங்குகின்றது. உதாரணமாக தினமும் காலத்தை கவனிக்க துவங்கினால் காலம் நம்மை கவனிக்க துவங்குகிறது. இந்த பவர் ஆஃப் ஃபோக்கஸ் என்று சொல்லக்கூடியது நமக்கு இந்த தியான ஆற்றலாக வெளிப்படுகிறது. இந்த உடல் என்று சொல்லக்கூடியது பஞ்சேந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய விழி, செவி என்று கேட்டல், நுகர்தல், பேசுதல், தொடுதல், நடக்கக்கூடிய ஆற்றல் என்ற வகையிலே பல்வேறு ஆற்றல் நிலைகளை பெற்றிருந்தாலும் இவை எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக ஒன்று இருக்கிறது. அது இந்த மனம். நான் செய்கிறேன் என்ற ஒரு செயலை சொல்லும் பொழுதே இதில் மூன்று விஷயங்கள் இருக்கிறது. நான் என்று சொல்லக்கூடிய அந்த அகங்காரம் மற்றும் அதை நமக்கு தெளிவிக்கக்கூடிய மனம், அதற்கு எல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடிய சச்சிதானந்தமாக இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றலின் அருள் நிலையாக இருக்கக்கூடிய நமது ஆன்மா. ஆன்மாவின் புரிதலை ஏற்படுத்துவதே ஆன்மீகம் என்றும் கூறப்படுகிறது. அப்பொழுது இந்த த தியானம் என்பது வெறும் நம்மை ஆன்மீக பாதையில் இழுத்துச் செல்லும் ஒரு கருவியா என்று சொன்னால், மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஓத வேண்டாம், மனமது செம்மையானால் மார்க்கங்கள் பற்ற வேண்டாம் என்றெல்லாம் பாடியிருக்கிறார்கள். இந்த மனதினை பற்றி நாம் அறிய துவங்கிவிட்டால் அது நமது ஆன்மா என்று சொல்லக்கூடிய உள்ளொளியை நோக்கி இழுத்துச் செல்லும். அவ்வாறு செல்வதற்கு எளிமையாக வகுக்கப்பட்ட பயிற்சிகளுக்கு பெயர் தியானம் என்று வைத்திருந்தார்கள். அப்பொழுது ஞானம் பக்தி, யோகம் என்ற மூன்று படிகள் உண்டு. இந்த ஞானம், பக்தி, யோகம் என்ற மூன்றிலும் நம்மை இணைக்கக்கூடிய ஒரு நூல் இழையாக அமையக்கூடியது தியானம் என்று சொல்லக்கூடிய இந்த செயல். சரி, இந்த தியானம் செய்வதற்கு என்று தனியாக ஏதாவது நமக்கு ஒரு வசதி வாய்ப்புகள் வேண்டுமா என்று கேட்டால் அவ்வாறெல்லாம் கிடையாது. இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருக்கிறேன், நல்ல ஒரு ஓய்வான நாற்காலியில் தான் அமர்ந்திருக்கிறேன். பக்கத்திலே வெளிப்புறத்திலே ஏதேதோ சப்தங்கள் நிகழலாம். எனினும் எனது எண்ணம் என்பது இப்பொழுது இந்த வகுப்பிலே உங்களுடன் உரையாடி கொண்டிருப்பதிலே தான் இருக்கிறது. இதுதான் இங்கே தியானத்தின் நிலை என்று சொல்ல வேண்டும். இறைவன் நமக்கு இயல்பாக அளித்த ஒரு ஆற்றல். இந்த தியானத்தை மூன்று விதமாக எனக்கு என் குருநாதர் பயிற்சி தந்தார். ஒன்று, சப்தங்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒவ்வொரு சப்தத்திற்கும் ஒரு மகத்துவம் உண்டு. ஒவ்வொரு சப்தத்தையும் தியானம் செய்யும் பொழுது நம் உடலிலே சொல்லக்கூடிய சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய பல்வேறு சூட்சம நிலைகள் தூண்டப்பெற்று அதனால் பல்வேறு யோகங்கள் நமக்கு வரப்பெறும். அது ஒரு நிலை. இரண்டாவது, நமக்கு ஒளிப்பொருளாக ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒரு தன்மை உண்டு. அது ஒவ்வொரு இடத்திலும் நாம் நினைத்து ஒவ்வொரு வகையிலும் நாம் நினைக்கும் பொழுது அதற்கு ஒரு தன்மை உண்டு என்பார். எனினும் அவ்வாறு செய்வது சிரமம் என்பதால் சப்தத்தை முதலிலே தியானம் செய்தால் அந்த சப்தம் வெவ்வேறு முறைகளிலே நமக்கு நலனை தந்துவிடும் என்றெல்லாம் உரைப்பார். அதுவே மந்திர தியானம் என்று ஒரு வகை உண்டு. இதை தவிர நமது மனதிலே ஆயிரம் ஆசைகள், ஒரு விதத்திலே நம் எண்ணம்தான் சொல் செயலாக மாறுகிறது. இதை தான் மேனிஃபெஸ்டேஷன் என்கிறார்.
From Facebook, Bhavani Anand.
இந்த Manifestation என்று சொல்லக்கூடியதற்கும் ஒரு ஆற்றல் தேவைப்படுகிறது.
Five photos. Once tagged in a post.
இந்த மேனிஃபெஸ்டேஷன் என்று சொல்லக்கூடியதற்கும் நம் மனம்தான் அடிப்படையிலே ஒரு பலகை போல அமைகிறது, ஒரு வேக்கண்ட் ஸ்லாப் போல, ஒரு பிளாங்க் ஸ்லேட் அப்ரோச். அப்பொழுது ஒரு குறிப்பிட்ட எண்ணத்தை நம் எண்ண நம் எண்ணத்தை ஒரு பிரபஞ்ச சக்தியிடம் நாம் வெளிப்படுத்த துவங்கினால் அது நம் கையிலே சித்தியாகிறது. அதுக்கான ஒரு நிலை நமக்கு வந்து விடுகிறது. ஒரு பெரும் கல்வியாக இருக்கலாம், ஒரு வாகனமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். எண்ணங்களின் ஆற்றலினாலே ஒரு இயலாது என்று நினைக்கக்கூடிய ஒரு பெரும் பொருளை கூட நம் மனம் ஈர்த்து விடக்கூடிய சக்தியை தந்திருக்கிறது. அதே போல மற்றொரு முறை தியானம் என்று சொல்லுவது ரூப தியானம் என்று சொல்லக்கூடிய வகையிலே இறைவனது வடிவங்களை எந்தெந்த வடிவத்தை எவ்வாறு தியானம் செய்தால் எந்தெந்த பலன் கிடைக்கும் என்றெல்லாம் உண்டு. ஏனென்று சொன்னால் நமக்கு என்ன வேண்டும் என்று நமக்கே சொல்லத் தெரியாது. அப்பொழுது இந்த ரூப தியானம் என்று சொல்லக்கூடிய வகையிலே பல்வேறு வடிவங்களை தியானம் செய்யும் பொழுது அவனையே கிருஷ்ணனாகவோ ராமனாகவோ சிவனாகவோ வெவ்வேறு வடிவங்களில் தியானம் செய்யும் போது, உதாரணமாக ஹஸ்த நட்சத்திரம் என்றால் பொன்னிறமான சிவத்தை, பொன்னிறமான கணபதியை தியானம் செய்தால் பெரும் சிறப்பு என்பார்கள். அதுபோல வெவ்வேறு வடிவங்களில் தியானம் செய்யும் பொழுது அதற்கு வெவ்வேறு அருள் நிலைகள் நமக்கு கைகூடும் என்றும் கூறுகிறார்கள். இப்போ தியானம் என்று சொல்லக்கூடியது நாம் நினைப்பதைப் போல ஒரு சொல்லாக இருந்தாலும் அதில் பல்வேறு வகைகள் உண்டு. அப்போ தியானம் செய்யணுமே, அதுக்காக தனியாக ஏதேனும் ஆசனம் வாங்க வேண்டுமா அல்லது பத்மாசனத்திலே அமர வேண்டுமா என்று சொன்னால் உண்மையில் அது கூட தேவை கிடையாது. என் குருநாதர் கருமாரிதாசர் சாதாரணமாக மெத்தையில தான் உட்கார்ந்திருப்பார். எனினும் சில நிமிடங்களிலேயே எண்ணத்தின் ஒருமையாலே ஒரு ஃபோக்கஸ்னால சில விதி விஷயங்களை சாதித்து விடுவார். எனினும் எடுத்த உடனே ஒரே நாளில் Rome was not built in a day என்பார்கள். அதுபோல் தியானமும் ஒரே நாளில் சித்தியாக வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது, அவசரமும் கிடையாது. அது பொறுமையாக சித்திக்கட்டும். அப்பொழுது அந்த பொறுமையாக சித்திப்பதற்கான சில எளிய வழி வழிமுறைகளை இங்கே நான் சொல்லப் போகிறேன். இப்போ இன்றைக்கி நம்ம வகுப்பில் ஒரு சின்ன ரீகேப் என்ன பண்ணோம். தியானத்திற்குன்னு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. தியானத்திற்கு என்று சொன்னால் அது மந்திரத்தை தியானம் செய்யலாம், ரூபத்தை தியானம் செய்யலாம், அல்லது ஏதேனும் ஒரு ஒரு பொருளை, ஒரு டிசையர், அது லைஃப்பில் மேனிஃபெஸ்ட் ஆகணுன்ட்டு தியானம் செய்யலாம். இதுபோல் மூன்று வகையான தியான வழிமுறைகளை அடியனுக்கு என் குருநாதர் சொல்லித் தந்தார். வெவ்வேறு காலகட்டங்களில் ஒவ்வொரு சப்தத்திற்கும் அந்த சப்தத்திலே லயிக்கும் பொழுது நமக்கு ஒரு பயன்பாடு உண்டாகும் என்பதையும் சொன்னார். ஐயா, இதில் குண்டலினி சக்கரத்தை பற்றியெல்லாம் நீங்கள் சொல்லவில்லையே என்று சிலருக்கு தோன்றலாம். ஆரம்ப நிலையில் பேசிக்கொண்டிருக்கிறோம். குண்டலினி என்பது கூட நமக்கு இந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது தானாக ஒரு நிலையிலே அவை நமக்கு அந்த பராசக்தி வழிகாட்டுவது தான். நாம முயலத் தேவையில்லை. அது தானாகவே அந்த சப்தங்களை நாம் கேட்க கேட்க, அந்த ரூபத்தை தியானம் செய்ய செய்ய அது ஒரு இயல்பு நிலையிலே கைகூட துவங்கிவிடும். எனவே இது ஒரு ஜேர்னி, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி. இதில் இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பயணிக்கும் பொழுது நாம் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து நலனும் தானாக வாழ்க்கையிலே வந்துவிடும் என்பதுதான் ஒரு பெரும் உண்மை சத்தியம். வாருங்கள், இந்த பயணத்திலே தொடர்வோம். மீண்டும் நாளை சில கருத்துக்களை பகிர்வோம். சிவ சிவ.